மீன் வேண்டாம் வந்த நீங்கள்
தனியெல்லாம் எங்களோட ஹஸ்பண்டுக்கு நான் ஹெல்ப் பண்றது அவ்வளவுதான்.
இப்போ நீங்கள் பின்னால் பார்க்க தெரியும் மீன். இங்கே வாங்குங்க. இந்த ரோட்டு வந்து மூடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு பாருங்க. ஓரா மட்டும்தான் நீங்கள் எடுத்து
இல்ல சகலதும் நண்டு இறால்.
உண்மையான விலையை சொல்லணும், போய் சொல்லக்கூடாது. முல்லைத்தீவுல என்ன விலை விற்பீங்க இங்கே எடுத்துக்கொண்டு போய்?
இது கிலோ 900 ரூபா.
இந்த கல
எக்ஸ்போர்ட்டுக்கு வரவில்லை.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில வந்து என்ன விடயம் தொடர்பாக உங்களுக்கு காட்ட போகிறேன்னு சொன்னால், இன்றைய தினம் வந்து காரைநகருக்கு நாங்கள் போய் கொண்டு வந்து நாங்கள் காணொலி வந்து பதிவு செய்து உங்களுக்கு காட்டுறதுக்காண்டி karainagar போகிற பாதையில வந்து பொன்னாலை என்ற இடத்துல வந்து மீன்கள் எல்லாம் பிடிச்சு கொண்டு வந்தவ, மீன்கள் பிடிச்சி மீன்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வந்தவ. அந்த மீன்கள் வந்து என்னென்ன மீன்கள் பிடிபட்டு இருக்குது, என்னென்ன விலையில விற்கப்படுகிறது, இந்த காணொலியை தான் இந்த காணொலி அமையிருக்கிறது. எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் இருந்தாங்க. இப்போ நீங்கள் பின்னால் பார்க்க தெரியும் மீன்கள் எல்லாம் வாகனங்கள் ஏற்றி கொண்டு போகிறது, மற்றது வந்து வேறு வேறு ஆட்கள் எல்லாம் வந்து மீன் வேண்டி கொண்டிருக்கணும். அந்த காணொலியை தான் இப்போ காட்ட போறேன். வாங்க இப்போ காணொலிக்குள்ள போகலாம். ரோட்டை மீறி வந்து தண்ணி ஓட போகுது. இன்னும் கொஞ்சம் மழை பெஞ்சுன்னு சொன்னால் இந்த ரோட்டு வந்து மூடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது பாருங்க. இதில் வந்து இந்த பிரதேச சபைன்னு நினைக்கிறேன், அவையெல்லாம் வந்து இந்த வீதியை துப்புரவு செய்கிறதுக்கு வந்து நிற்கிறேன் போல. பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய மீன்கள் எல்லாம் வந்து இருக்குன்னு பாருங்க. இது ஓரா மீனுன்னு சொல்கிறது இலங்கையில். இப்போ இந்தியாவில் இந்த காணொலி பார்க்குறாக்கள் இந்த மீன் என்னென்னு சொல்கிறேன்னு ஒரு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மழைக்கு ஓரா மீன் கொஞ்சம் கூட பிடிபடும் சொல்லிச்சுன மீன். இந்த மீன்கள் எல்லாம் வந்து மேலதிகமான மீன்கள் வந்து பெட்டியில் ஐஸ் போட்டுக்கொண்டு வேறு இடங்களுக்கு போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ஓரா பிடி போடுற சீசனாக்கா? இங்கே வாங்குங்க
இப்போ ஓர சீசன் தான். இப்ப சீசன் நேற்றுக்கு நிறைய வந்தது, இன்றைக்கு கொஞ்சம் குறைவு.
கொஞ்சம். இப்போ எவ்வளோ கிலோ?
ஓ கிலோ எடுக்கிறது 400 ரூபாய்க்கு எடுக்கிறோம்.
இல்லை எடுக்கிறான் இல்லை, இப்போ நீங்கள் எடுத்து விற்கிறானுங்களா அப்படியே?
இல்ல எடுத்து நாங்கள் மொத்த வியாபாரி இதுல எடுத்து கூலருக்கு ஐஸ் பண்றது.
எடுத்து ஆ ஏன் கொழும்புக்கு அனுப்புறீங்களா இல்லாட்டி?
ஓமா போயிட்டு வாங்க. கொழும்பு அப்படி முல்லைத்தீவு அப்படி போகும்.
ம்
இது இந்த கரை தான், இந்த கடல்ல இருந்தா வருது.
ஆ ஆ இந்த இது
பெருங்கடல் தொழில்கள் உடையில காத்தண்டு அங்களையும் நாங்கள்லாம் எடுக்கிறது.
ம் ம் ஆ
இது இந்த சின்ன கடல் காத்தில தானே, பெருங்கடல் இது வந்து தண்ணி குறைவுன்றதால கொஞ்சம் நேற்றே 2000 கிலோ ஒரு நாங்கள் மாத்திரம் எடுத்தது.
ஆ ம்
இன்றைக்கு கொஞ்சம் குறைவு, இன்றைக்கு ஒரு 1000 கிலோ கிட்ட வந்திருக்கு.
ஓரா மட்டும்தான் நீங்கள் எடுத்து?
இல்ல சகலதும் நண்டு இறால் இந்த கலவாய் என்று சொல்ற மீன், கிளி மீன், எக்ஸ்போர்ட் மீன் ஃபுல்லா நாங்களாம் எடுக்கிறது.
ம்
எக்ஸ்போர்ட்னா அந்த எக்ஸ்போர்ட்னா வெளிநாட்டுக்கு போகும்.
ம்
பொறினாங்க, கிளி மீன், நண்டு, கிழவை அதுகளெல்லாம் பெரிய சிங்கள ஆக்களுக்கு இந்த சாலை, இந்த ஊராவில மீன் சிங்களம் அப்படி அங்கால கொழும்பு அந்த பக்கங்களுக்கு போகும்.
ம் ம் இப்போ வியாபாரிகிட்ட நீங்கள் எவ்வளோ கொடுக்குற நீங்கள் கிலோ இப்போ ஓரா?
வியாபாரிக்கு வந்து எங்களுக்கு மெயினா பின்ன விலைக்கு எடுத்தா தான் உங்களுக்கு எங்களுக்கு கட்டுமாட்டு சொல்லி விலை தருவாங்க.
ஆ
400 ரூபா விலை தந்தவாங்க. 400 ரூபாய்க்கு நாங்கள் எடுத்துறாங்க தொழிலாளிகிட்ட இருந்து
ம் ம்
நீங்க இதை எக்ஸ்போர்ட் பண்ற மட்டும் தானே?
எக்ஸ்போர்ட் பண்றது.
இப்ப சந்தையில எல்லாம் நீங்க சொல்ற மாதிரி 400 ரூபா விலை தான் போகுது.
ஓ, நாங்களே அப்போ நல்ல விலைக்கு தான் எடுக்கிறோம்.
இப்போ ஒரு 2 நாளைக்கு முதல் வித்த விலை கிட்டத்தட்ட
அது சரியான விலை, அது வேற லெவல்.
ஆ
அது வந்து 1000 ரூபாய்க்கும் போகும் கிலோ.
அது என்ன காரணம்? இப்ப நேற்று
அது அப்ப மீன் இல்ல, இப்ப மீன்.
800 ரூபா 1000 ரூபா அப்படி போனாங்க.
நேற்று ஒரு 1000 ரூபாய்க்கு நான் வாங்கியிருப்பேன்.
ஓ,
இந்த சடனா என்ன படத்துக்கு 1000 ரூபாய்க்கு ஒரு 3 மீன், ஒரு கிலோ தான் இருந்துச்சு.
எத்தனை மீன் வாங்கினீங்களா 1000 ரூபாய்? ஒரு கிலோ வந்து பெரிய மீனண்டா 3 நிற்கும், சின்ன மீனண்டா 4 நிற்கும்.
3.
சின்ன மீன் உங்களுக்கு விலைக்கு தான் கொஞ்சம் தந்துருக்காங்க நேற்று விலை.
இப்ப இன்றைக்கு தான் படுத்திருக்கு விலை.
இல்ல, நேற்று தான் மீன் கூட, நேற்று தான் சரியான மீன் காலையில இருந்து படுது.
இவ்வளவு கனகாலம் செய்றீங்களா அந்த மாதிரி?
ஓ, நாங்கள் ஒரு 10-12 வருஷமா செய்யறோம்.
ஒரு என்ன சொல்றது, பெண்ணா இருந்தவங்க வந்து தனியா நடத்துறீங்க.
தனியெல்லாம் எங்களோட ஹஸ்பண்டுக்கு நான் ஹெல்ப் பண்றது அவ்வளவுதான். அவர் தான் மெயின். அவருக்கு ஹெல்ப் பண்ற, அவர் வேற துறையில எடுக்க போயிட்டார். அப்ப நான் இதுல இவையோட நின்று எடுக்கிறேன்.
நீங்கள் இந்த இடம் தானோ இல்லாட்டிக்கு karainagar?
நாங்க கார்னர் தான், கார்னர் தான்.
ஆ சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா வந்து இப்போ சும்மா வீட்டில் கறி வைக்கிற ஆக்கள் வந்து வேண்டி வேணுமே, சந்தையில் வேண்டாமே, அப்படியான ஆக்கள் எல்லாம் வந்து இதில் வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் மலிவாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடத்துல மீன் பண்ணுறது. இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் சந்தைகளில் வேண்டுற மீன்களை விட இந்த இடங்களில் பண்ணுற மீன்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான மீனாக இருக்கும். பாருங்க.
இது கிலோ 900 ரூபா.
இந்த
எக்ஸ்போர்ட்டுக்கு வர விலை இது. நாங்கள் எடுக்கிற 900.
கலவாய் மீன்.
நாங்கள் ஒவ்வொரு ஒரு விலைக்கு போய் கொண்டே இருக்கோம் அப்படியே.
ஆ ம் ம் நல்ல டேஸ்ட்டாக இருக்குமே நாங்கள் மற்ற மீனை விட.
கை மாற மாற விலை கூடும். ஓ, நல்ல ரீட்டா பஞ்சு மாதிரி நல்ல ரீட்டா.
ம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் கலவாய் மீன் இலங்கையில். இது வந்து கிலோ 900 ரூபா போகும்னு அக்கா சொல்கிறேன். ஆனால் வந்து ஒவ்வொரு சந்தைகளில் வந்து ஒவ்வொரு விலை போகும், கூட போகும் குறைய போகும்.
டைட்டில் போடுங்க karainagar அக்கான்னு.
பாருங்க, எல்லாம் மலைக்கு மத்தியில் வேலை செய்யணும். ஆனால் இவைக்கு நல்ல லம்பா கிடைக்கும். இன்றைக்கு அக்கா கொடுப்பா காசு சம்பளங்கள்.
அக்காக்கு உங்களுக்கு சம்பளம் இல்லையா? நாங்க முடியுமா? நாங்க தான் மீன் எடுக்கிறாங்க அக்கா. கேட்டா அதான் மரியாதை.
ராஜ மீன் இது அப்போ
செஞ்சு விட்டதே இல்லை எங்களுக்கு.
எல்லா மீன்களும் வந்து இப்போ ஐஸில் போட்டு ஒவ்வொரு இடங்களுக்கு கொண்டு போயினா. அந்த அக்கா சொன்ன மாதிரிக்கு இந்த மீன்கள் வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணினோமா. என்ன தடியால் தள்ளி கொண்டு நிற்கிறீங்க? இதான் வேலையா உங்களோட? ஆ வேற ஆ
எடுக்கிறார். இந்த சீசனுக்கு பல வியாபாரி வீட்டுல இருந்தா மீன் தராது. அப்ப உள்ள வந்து விற்கிறோம். ஓ, மற்றபடி வீடு கறி கொண்டு வருவாங்க.
இஞ்சால மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கிறேன் பாருங்க. நாங்கள் வரைக்கும் நினைச்ச நாங்கள் இந்த தண்ணியில் வந்து குளிச்சு கொண்டு நிற்கணுமெண்டு. ஆனால் கேட்டால் சொல்லி என்னடா மீன் பிடிக்கணுமா, வலையில வந்து தண்ணிக்கு கீழால் கொண்டு போய் மீன் பிடிக்கணுமா பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அண்ணன் ஒரு ஆள் வலையோட ஒரு வித்தியாசமான முறையாக இருக்குது பாருங்கள் மீன் பிடிக்கிறது. இந்த வலையை கொண்டு என்ன செய்ய போகிறாரோ தெரியல பாருங்க. எனக்கும் தெரியல, பார்க்குற உங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. பாருங்க என்ன செய்கிறாரு. நான் நினைக்கிறேன் அந்த வலையை சுற்றி காட்டுறேன்னு நினைக்கிறேன், மீன்கள் ஓடாமல் ஒரு பக்கம் வந்து ஒதுங்கினதுக்கு பிறகு அப்படி போய் இந்த வலிச்சு எடுப்பினவன் நினைக்கிறேன். மீன் வேண்டாம் வந்த நீங்கள்?
ஓ.
ம் எடுக்கலாமோ? ஆ ஆ என்னென்னடா என்ன இப்போ எங்கே இருக்கிற நீங்கள்?
நாங்கள் வட்டுக்கோட்டையில் இருக்கிறாரு.
ஆ இப்போ மீன் வேண்டாம் வந்த நீங்கள்?
ஓ, மீன் பண்ண வந்தேன் நேற்றே பின்னர் நல்ல மலிவா.
ஆ என்ன ஊராக்கள் அங்கெல்லாம் பொன்னால சந்தையில எல்லாம் நல்ல மலிவா இருக்கு ஊரா.
இன்றைக்கு கொஞ்சம் அது கிலோ வந்து 500 போனது, நேற்றைக்கு 150 300 எல்லாம் போனதா.
ம்
இன்றைக்கு கொஞ்சம் சூடாக இல்லை, இந்த கூலர்காரன் வந்திருக்கீங்க.
ஆ கொண்டு போகிறதுக்கு என்ன
அதனால தாங்கள் உள்ள நடக்கிறாங்க, அந்த அதுக்கெல்லாம் நிறைய வச்சு கொண்டு இருக்கிறாங்க.
இஞ்சால வண்டியில் அது மீன் karainagar பக்கம்.
நாங்கள் பெருங்கடல் கூட இல்லை தானே. அப்போ அதில் இது கொஞ்சம் கரையோரங்களை பிடிக்கிறதுல கொஞ்சம் கூட வேண்டி.
ம் ம் ஆமாம், நீங்கள் இந்த இடம் ஐயா? இந்த இடமே இது என்ன இப்போ இறால் பிடிக்கிறமா என்ன இது? என்ன வித்தியாசமான முறையாக இருக்குது? என்ன இது? எங்களுக்கு தெரியாது.
மீன்பிடி.
மீன் பிடிக்கிறமா சரி, எங்களுக்கு தெரியாது.
அப்ப
சும்மா வளமையா எல்லாரும் தூண்டில் போட்டு வலையில எறிஞ்சு தானே பிடிக்கிறது. இது வித்தியாசமா இருக்குது. என்ன செய்யணும் இப்போ? கீழே நின்று தண்ணிக்கு நின்று என்ன செய்யணும்?
வலை வலை போட்டது.
ஓ
மீன் பட்டிருக்கோண்டு தடையை பார்த்து.
வலையை சுற்றி கட்டி போட்டு போய் தேடி பார்க்கறது அப்படியோ?
ஓ ஓ
நீங்கள் இந்த இடம் தானோ?
ஓ
நீங்கள் உங்களோட சொந்தக்காரர் நிற்கிறேன் மீன் பிடிக்கிறார்கள்.
ஓ அண்ணானி.
சரி சரி. கூலருக்கு அதாவது வந்து ஐஸுகள் எல்லாம் போட்டுக்கொண்டு வேறு வேறு இடங்களுக்கு கொழும்போ அல்லது வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் இவை எக்ஸ்போர்ட் பண்ணினோம்னு சொன்னவ பாருங்க. இதில் கூடுதலான பெரும்பாலான மீன்கள் வந்து ஓரா மீன்கள் தான் கிடக்கு பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னு தெரியும் உங்களுக்கு, ஒவ்வொரு பெட்டியிலையும் வந்து ஒவ்வொரு ஆக்களோட பேர் போட்டிருக்குது.
சொல்லுங்க.
இப்போ இவே வேண்டிய பெட்டியால் தான் இருக்கும். ஒவ்வொரு ஆக்கள் இந்த மீன்கள் எடுத்து விற்கிறதோ இல்லை வந்து வேண்டியது என்னென்ன ஓ ஒவ்வொரு கம்பெனியெல்லாம் இந்த
ஒரு பொம்மை பெரிய சகம் வாட்டை வந்து மீன் எடுக்கிறோம்.
மீன் எடுக்கிறது. ஓ இப்போ நீங்கள் அவ தொகையா அந்த வியாபாரியாள்கிட்ட எடுத்துட்டு
அவ தொகையா அவைய சில்லற சில்லறையா இருந்தா எங்களை தொகையா தரும்.
தொகையா. இப்போ நீங்கள் இப்போ எங்கே கொண்டு போவீங்க? இதுகள் எங்கே கொண்டு போவீங்க?
நாங்களும் எங்கட எடுத்துக்கிறோம்.
கொழும்புக்கு, முல்லைத்தீவுக்கு கொண்டே நீங்கள் என்ன மாதிரி சேல்ஸ் பண்ணுற நீங்கள் இதை?
இல்லை இல்லை, முல்லைத்தீவு. நாங்களும் சேல்ஸ் பண்ணுவோம் வச்சு. நிறைய பேர் அங்கே நிறைய பேர் பிரிச்சு
நீங்கள் விற்பீங்க. ம் உண்மையான விலையை சொல்லணும், போய் சொல்லக்கூடாது. முல்லைத்தீவுல என்ன விலை விற்பீங்க இங்கே எடுத்து கொண்டு போய்?
இது வந்து 550 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க.
ஓ பொய் சொல்லக்கூடாது.
நாங்கள் 700 ரூபாய்க்கு.
1500 ரூபா கொண்டே தள்ளுவீங்க.
சும்மா 1500 ரூபாய்க்கு நாங்கள் எடுக்க மாட்டோம். அங்கேயும் கடல் இருக்கு.
இங்கே இந்த முல்லைத்தீவு போய் வர டிரான்ஸ்போர்ட் செலவு தான்.
கடல் இருக்கானே.
அதான் 100 இல்லை 550 ரூபாய்க்கு எடுத்தோம்னா 700 ரூபாய்க்கு கொடுப்போம்.
ம்
700 ரூபாய்க்கு கொடுத்தா 150 ரூபா. அதில் 50 ரூபா 100 ரூபா லாபம் இருக்கும்.
சரி, ஓகே. முல்லைத்தீவுலேருந்து பார்க்குற ஆட்கள் வந்து இவர் வந்து 750 ரூபாய்க்கு மேலே மீன் வித்தாரண்டா ஒன்றா கூடாது. அப்படியாண்டு இல்லை, இவையும் வந்து கணக்க கஷ்டத்தின் மத்தியில தான் மீன்கள் எல்லாம் எடுத்து கொண்டு வந்து ஒவ்வொரு இடங்களுக்கு விற்கணும். இப்போ தான் டிரான்ஸ்போர்ட்டுக்கெல்லாம் கணக்க முடியும், முதல் மாதிரி இல்லை. நான் சும்மா பம்பலா தான் கதைச்சு நான்.